Hi friends, welcome to Thennelli samayal. எப்பவும் ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு செய்யாமல் இது போல் வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்களும் பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். சிம்பிளாக பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு ஒரு லிட்ரு போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேமியா முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா இதோட ஒரு கப் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேன். ராகி சேமியா இல்லைன்னா ஒயிட் சேமியா எதுனாலும் எது உங்கள்கிட்ட இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இதை அப்படியே தண்ணியில் கலந்து ஒரு மூணு நிமிஷம் போல் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். வெது வெதுப்பான தண்ணியில் வச்சிங்கன்னா ஒரு நிமிஷம் போல் வச்சுக்கோங்க. நான் பச்சை தண்ணியில் தான் வச்சுருக்கேன். ஒரு மூணு நிமிஷம் போல் லைட்டாக கலந்து விட்டு தண்ணியெல்லாம் வடிச்சுக்கிடுதேன். ரொம்ப குலைவாக வெந்துடக்கூடாது. இதோட ஒரு ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவு சேமியாவுக்கு ரெண்டு முட்டை கரெக்டாக இருக்கும். ஒரு பாக்கெட் எடுக்கீங்கன்னா ஒரு மூணு இல்லைன்னா நாலு முட்டை எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு குத்தளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயம் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை இதோடு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கலாம். முட்டை சேர்க்குறதுனால பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. முட்டை சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற பிள்ளைங்களுக்கு சேமியாவில் முட்டையை போட்டு செஞ்சு கொடுங்க. அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாவோ இல்லை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் காரத்துக்கு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன். அப்படி இல்லைன்னா பச்சை மிளகாய் ஒரு நாலு பச்சை மிளகாய் போல் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் சீரகம் மிளகு எடுத்து லைட்டாக இது போல் தட்டி எடுத்துக்கோங்க. சீரகமும் மிளகும் சேர்க்கறதுனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், முட்டையில் உள்ள அந்த ஸ்மெல்லும் வராது. இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து கலந்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்க்கறதுனால பார்க்குறதுக்கு கலராகவும் இருக்கும், முட்டையோட ஸ்மெல் வராமலும் இருக்கும். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நம்ம வடிச்சிறதுனால அந்த அளவுக்கு உப்பு சேராது. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். கரம் மசாலா சேர்த்து கலந்து விட்டுக்கிடும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், அதனால தான் சேர்த்துருக்கேன். இதுபோல் நல்லா நுரைச்சி வர வரைக்கும் நம்ம முட்டையை அடித்து எடுத்துக்கிறோம். சேமியா ரொம்ப குலைவாக இருந்தது அப்படின்னா அடிக்கிற ஸ்டேஜில் ரொம்ப குளு குளுன்னு போயிடும். அதனால் ஒரு மூணு நிமிஷம் மட்டும் பச்சை தண்ணியில் ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு இது போல் செஞ்சிங்கன்னா நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா முட்டையிலேருந்து நல்லா நுரகட்டி வர வரைக்கும் நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி பீட் பண்ணி எடுக்கும்போது நல்ல ஒரு சாஃப்டாக கிடைக்கும்.
நல்ல நுர வர வரைக்கும் அடித்து எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு கல் நல்ல ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு கரண்டி மாவு எடுத்து லைட்டாக தட்டி விட்டுக்கலாம். ரொம்ப நைஸாக ஊற்ற முடியாது, கொஞ்சம் மிதமாக இருக்க மாதிரி பார்த்து எடுத்து தட்டி வச்சுக்கோங்க. இதோட நீங்கள் விருப்பப்பட்ட காய்கறிகளை கூட நம்ம சேர்த்து செய்யலாம். கொஞ்சம் வெங்காயத்தாள், அப்படி இல்லைன்னா கேரட், கொடமிளகா, பீன்ஸு இந்த மாதிரி காய்கறிகளையும் நம்ம கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை போல் சுட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். இட்லிக்கு மாவு இல்லாத நேரங்களில் சேமியாவும் ரெண்டு முட்டையும் இருந்தால் போதும். சிம்பிளாக அஞ்சே நிமிஷத்தில் ஹெல்த்தியான நல்ல ஒரு டிஃபன் ரெடி பண்ணி எடுத்துடலாம். இதை தோசைக்கல்லில் தான் சுடணுன்ட்டு இல்லை, பணியாரக்கல்லையும் சுட்டு எடுக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் இல்லைனா மல்லி இலைகளை தூவி நம்ம இது போல் சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா அப்படியே நம்ம திருப்பி போட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சு நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நல்ல ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பணியாரக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு எப்போதும் நார்மலாக பணியாரம் சுடுற மாதிரி நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ஸ்கூல் போயிட்டு வர பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இதை செஞ்சு கொடுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.